ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினேழாவது வசனத்திலே பரக வாசிக்கிறோம். தேவனுக்கு இருக்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்டதான இந்த வேத பகுதியில இந்த ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்திலே தாவீது ராஜா பாவம் செய்ததற்கு பிற்பாடு தெய்வ சமூகத்திலே உடைக்கப்பட்டவராக தன்னுடைய பாவத்தை அவர் அறிக்கை செய்கிற ஒரு சங்கீத பகுதியாய் காணப்படுகிறது. எந்த ஒரு பொருளும் உடைந்து போனாலும் அதை ஒட்ட வைக்க நிச்சயம் முடியும். ஆனால் நம்முடைய இருதயமானது உடைந்து போனால் எந்த வகையிலும் அதை ஒட்ட வைக்கவே முடியாது. இன்று உங்கள் வாழ்க்கையில உங்கள் இருதயமானது அது வியாதியினாலோ அல்லது உங்களுடைய பலவிதமான தேவைகளினாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற தோல்விகள் அல்லது உங்கள் வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளினாலோ ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக உங்களுடைய உள்ளான மனமானது நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்ட நிலைமையில நீங்கள் காணப்படலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் உடைக்கப்பட்டவர்களாக மிகவும் வேதனையோடு துக்கத்தோடு கவலையோடும் கண்ணீரோடும் வருகிறவர்களை என் தேவன் அங்கீகரிக்கிறவராய் காணப்படுகிறார். ஆனால் சங்கீதக்காரர் தாவீது இங்கே எப்படி வருகிறார் என்று சொன்னால், தான் செய்த பாவத்தின் நிமித்தமாக அவர் மிகவும் மனம் வருந்தி தான் செய்த பொல்லாப்பின் நிமித்தமாக மிகவும் துக்கத்தோடு நொறுக்கப்பட்டவராக தெய்வ சமூகத்தில் கடந்து வந்து மன்றாடுகிற ஒரு மன்றாட்டை குறித்து நாம் பார்க்கிறோம். தன்னுடைய வாழ்க்கையிலே சுயத்தை முற்றிலுமாக வெறுத்து, தன்னுடைய பெருமை என்கிற எண்ணத்தை முற்றிலுமாக வெறுத்து, தன்னை முற்றிலுமாக உடைத்து தாழ்த்தி தெய்வ சமூகத்தில் கடந்து வந்து, கடவுளே, ஆண்டவரே, என்னை மன்னியும், உம்முடைய கிருபை எனக்கு தாரும் என்று சொல்லி நாம் அவரை நோக்கி மன்றாடுகிறதான பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாய் காணப்படுகிறார். யார் ஒருவர் தங்களை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்திலே தாழ்த்தி கடந்து வருகிறீர்களோ நிச்சயமாக கர்த்தர் உங்களை அங்கீகரிக்கிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். நொறுக்கப்பட்டவர்களாக உடைக்கப்பட்டவர்களாக நீங்கள் தெய்வ சமூகத்திலே கடந்து வர வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அப்படிதான் தாவீது தன்னை முற்றிலுமாக தெய்வ சமூகத்திலே தாழ்த்தினார்.
அவர் முற்றிலுமாய் தன்னை தாழ்த்தி, நான் பாவம் செய்து விட்டேன், நான் என்னுடைய பாவத்திலிருந்து என்னை மன்னியும் என்று சொல்லி மன்னிப்புக்காக ஏங்கி தவித்தார். அந்த மன்னிப்புக்காக தெய்வ சமூகத்திலே அவர் மன்றாடுகிறார். தன் பாவங்களை அவர் அறிக்கை செய்கிற ஒரு தாவீதை குறித்து குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை பரிபூர்ணமாக தெய்வ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே எனக்கு தாவீதுக்கு இருந்த அப்படிப்பட்ட ஒரு சுத்த இருதயத்தை என்னை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை தெய்வ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்கிறதான பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய பலிகளை அங்கீகரிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நம்முடைய பலிகள், நம்ம ஸ்தோத்திரம் என்கிற அந்த பலிகளை கர்த்தர் அங்கீகரிக்க வேண்டுமானால் நம்மளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பெருமை என்கிற எண்ணத்தை முற்றிலுமாக எடுத்து போட்டவர்களாக நம்மை தெய்வ சமூகத்தில் முற்றிலுமாக அர்ப்பணித்து நொறுக்கப்பட்டவர்களாக உடைக்கப்பட்டவர்களாய் தெய்வ சமூகத்தில் கடந்து வந்து காரியங்களை தெரியப்படுத்துகிறதான பொழுது, தெய்வ சமூகத்திலே நன்றி என்கிற ஸ்தோத்திரம் என்கிற பலிகளை செலுத்துகிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். நம்மை புறக்கணிக்காத தேவன் நம்மை நிச்சயமாக நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் பதில் தருவார். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது தெய்வ சமூகத்தில் ஜெபித்தது போல நாமும் இந்த காலை வேளையில ஜெபிப்போம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடு கொண்டிருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. சங்கீதக்காரர் தாவீது ஜெபித்தது போல நொறுங்குண்ட இருதயத்தை ஆண்டவரே நீர் புறக்கணிக்காத தேவனப்பா. நாட்கள வாழ்க்கையில உடைக்கப்பட்டவர்களாக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிதபித்துக் கொண்டிருக்கிற வேதனையோடும் துக்கத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடு இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை என் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. தங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு அதிசயத்தை அற்புதத்தை தம்முடைய பிள்ளையோட வாழ்க்கையில கர்த்தர் செய்யும் அப்பா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு நாட்களும் உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்க, உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்க, தங்களுடைய காரியங்களை உம்மிடத்தில் தெரியப்படுத்துவதற்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பன் கொடுத்து வழிநடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, பாவத்தின் நிமித்தமாய், சாபத்தின் நிமித்தமாய், வியாதியின் நிமித்தமாக மிகவும் நொறுக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிற தம்முடைய பிள்ளைகளை தேவன் விடுதலை செய்வீராக. ஒரு அற்புதத்தை செய்வீராக. உம்முடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு கொண்டு வழி நடத்தட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.